எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் வந்து ஆரி கிளாஸ் தாங்க போயின்னு இருக்கேன். இன்னைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹோம்ஒர்க்லாம் கொடுத்தாங்க. ஒரு அளவுக்கு கொஞ்சம் முடிச்சிட்டேன். வாங்க, அந்த கழுத்து டிசைன் வந்து நீங்களே வந்து ஓனாக போட்டுன்னு வாங்க சொன்னாங்க. இதெல்லாம் வந்து பழைய மாடல் தான், உங்களுக்கு தெரியும். இது வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு ஃபஸ்ட்டு புரியவே இல்லை சொன்னேன் அவங்ககிட்ட. உங்களுக்கு புரிஞ்சாலும் புரியலாலும் நீங்களே போய் வீட்டில் போய் போட்டுன்னு வாங்க அப்படின்னாங்க. வாங்க, நான் எப்படி போட்டுக்கிறேன்னு பார்க்கலாம். ஒரு சின்னதாக ஒரு இலை மாரி கொடுத்து லீஃப் கொடுத்து கல்லெல்லாம் ஸ்டோன் ஓட்டிட்டுங்க. வாங்க, எப்படி இதுன்னு பாருங்க. இந்த பாருங்க, சின்ன சின்னதாக லீஃப் இலை மாரி கொடுத்து போட்டுக்கிறேங்க. நல்லா இருக்குதான்னு பாருங்க. சின்ன ஃபஸ்ட்டு வந்து சுகர் பீட்ஸும் இந்த இது பேர் என்ன மறந்துட்டேங்க. இந்த பீட்ஸ் இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்து இப்படி கொடுத்து இங்கே ஒரு குட்டி டிச்சுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு குட்டி டிச்சுங்க. இங்கே ஒரு குட்டி டிச்சு போட்டுக்கணுமா? அப்படியே வாங்க, வந்து இங்கே நடுவில் வந்து இங்கே வந்து குட்டி டிச்சு எடுத்துட்டு இங்கே வந்து அதேமாரி ஒரு லீஃப் கொடுத்தங்க. இது பாருங்க, அதேமாதிரி லீஃப் கொடுத்து பாருங்க, இலை மாரி ஆயிடுச்சா? இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறேன். ரொம்ப ஒரு அளவு தாங்க போட தெரியும். ஒரு சின்ன குட்டி டிச்சு போட்டு இங்கே அப்படியே சென்டர் வந்துடுங்க. சென்டர் வந்து இங்கே ஒரு சின்ன குட்டி டிச்சு போட்டுங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு ஸ்டோன் ஒரு 4 mm பீட்ஸ் எடுத்து இங்கே நாட்டு போட்டிங்கன்னா குட்டியான லீஃப் மாடல் ரெடி ஆகிடுங்க. இது பாருங்க, நல்லா இருக்குதா பாருங்கள். இங்கே ஒரு நாட்டு போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க. நாட்டு போடுறது பாருங்கள், நாட்டு எப்படி போகிறேன்னு பாருங்கள். அது பாருங்கள், நீட்டாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பக்கத்துலேயே ஒரு குட்டி டிச்சுங்க. நானும் புதுசு இல்லைங்க, அது சிக்க மாட்டுது, இது வேஸ்ட் இல்லை, அதனால். இது பாருங்க, குட்டி டிச்சு வந்துச்சா? அப்படியே இது உள்ள இந்த உள்ள இருக்கிற நாட்டு வச்சிட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, நாட் ரெடிங்க. நான் போகிற ஆரி ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.